ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 9 வந்து முடிஞ்சாலும் அதில் வந்து நம்ம டைட்டில் வின்னர் திவ்யா கணேஷை விட ரொம்பவும் ஒரு பேசு பொருளாக ஆனவங்க வந்து மீடியாவில் நம்ம VJ PARVATY Kamruddin தான். அவங்க வந்து இப்போ வேலண்டைன்ஸ் டே செலிப்ரேஷனுக்கு என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிற அளவுக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் ஃபேன்ஸ் மத்தியில் அவங்க உருவாக்கி இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் தான் வைப் வித் பாரு அப்படிங்கிற நம்ம விஜய் பார்வதியோட யூடியூப் சேனலில் வந்து பாருவும் கம்ருதீனுமே நல்லா உட்காந்து அவங்கள பாதித்த விஷயங்கள், இப்போ வந்து அவங்கள பாதிச்சுட்டு இருக்க விஷயங்கள் எல்லாத்தையும் பற்றியும் ரொம்ப அழகாக டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க. அதை இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். அது மட்டும் கிடையாது, ரெண்டு பேரும் இந்த பர்சனல் ஃபோன் கால் வந்து பேசினாங்கல்ல, அதை பற்றியும் நாம் இந்த வீடியோவில் டீட்டெயில் பார்க்கலாம். அது மட்டும் கிடையாது, நம்ம கனி வந்து நம்ம விஜய் பார்வதியை பற்றி ப்ராட்காஸ்டில் வந்து கனியோட அந்த VJ PARVATY மேலே இருக்கிற மொத்த வன்மத்தையும் வந்து கொட்டி தீர்த்திருப்பாங்க. அதை பற்றி நாம் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சிபி ட்ரெண்டிங்க்கு பற்றி ஒரு இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம விஜய் பார்வதியும் கம்ருதீனும் ஒரு ஃபோன் காலில் என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்டார்ட் மியூசிக் ஷோவால் அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளேயே நிறைய ஒரு ஃபயர் மாதிரி ஆயிடுச்சு. அதில் திவ்யா கணேஷ் பண்ணினது, அரோரா பண்ணினதெல்லாம் அந்த ஃபயரை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துகிற மாதிரி ஆயிடுச்சு. திவ்யா கணேஷ் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, அந்த ஒழுங்காக பாடலை என்ன ஸ்ப்ரே அடிச்சு போடுவேன் அப்படிங்கிற ரவுண்டில் அவங்க முகத்து மேலே தண்ணி பட்டுரும். அதை தொடச்சிக்க வந்து நம்ம கம்ருதீன் கர்ச்சீஃப் எடுத்து நீட்டுவார். அந்த கர்ச்சீஃப் வாங்கி அவங்க தொடச்சிட்டு என்ன சொல்லுவாங்க, பார்த்து கம்ருதீன் வெளியில் போனால் உங்களை ஒருத்தர் திட்ட போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதை கூட வைப் வித் பார்வுல வந்து நம்ம பார்வதி வந்து இமிட்டேட் பண்ணி பேசி, நான் எதுக்குடா உங்களை திட்டணும், அந்தளவுக்கு நான் ஒன்றும் இம்மெச்சூர் கிடையாதுடா, நீங்கள்லாம் ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சிருப்பாங்க அதுக்கு மேலே. ஆனால் அப்புறம் அரோரா கூட ரோஸ் கொடுத்த அந்த ஸ்டில்லெல்லாம் அப்படியே ஹைலைட் பண்ணி ப்ரொமோவில் போட்டிருப்பாங்க. இது போட்டதே ஒரு செம காமெடியான விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் பிக் பாஸ் சீசன் 9ல் நல்லா கவனித்து பார்த்தீங்களா ஒரு விஷயம் தெரியும். பார்வதி வந்து ஒரு ரியல் கேமர். அதாவது கண்டிப்பாக டைட்டில் வின்னர் யாரை வேணாலும் இருக்கட்டும், டைட்டில் பிக் பாஸ் சீசன் 9ஓட டைட்டில் வின்னர் ஆயிருக்க வேண்டியது VJ PARVATY தான். கண்டிப்பாக அந்த பொண்ணு ஆயிருக்கும். ஆனால் நல்லா அந்த கேம் ப்ரெடிக்ஷன்லாம் பாருங்கள், ஸ்டார்டிங்லேருந்து அப்சரா, பிரவீன் காந்தி, கெமி இவங்க எல்லாரோட எவிக்ஷன் அப்பயும் விஜய் சேதுபதி கேட்பார்ல, யார் இன்னைக்கு எவிக்ட் ஆக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கண்டஸ்டன்ஸ்கிட்டையுமே கேட்பாங்க. அந்த மாதிரி விஜய் பார்வதிக்கிட்டையும் கேட்டிருப்பாங்க. கரெக்டாக சொல்லும். 3 லெவல் ஆஃப் ப்ரிடிக்ஷனையும் சொல்லும் அது. மேபி சார் இந்த ரெண்டு பிரவீனில் யாராவது பிரவீன்ராஜ் இல்லை பிரவீன் காந்தி யாராவது ஒருத்தர் எவிக்ட் ஆகலாம் அப்படின்னு, அதில் யார் அப்படின்னு சொல்லிட்டுனா மேபி பிரவீன் காந்தி சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அடுத்து அப்சராவுக்கும் அதே மாதிரி சொல்லியிருப்பாங்க, கெமிக்கும் அப்படி சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி வேற லெவல் ப்ரிடிக்ஷன் வந்து அவங்கக்கிட்ட இருந்திருக்கும். அப்போது அந்த பொண்ணை அந்த மேபி கம்ருதீன் கூட சேராமல் இருந்தா, நீங்கள் என்னடா சொல்கிறது, கம்ருதீன் வாழ்க்கை பார்வதி கூட சேர்ந்ததுனால கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷோவோட டைட்டில் வின்னர் ஆயிருக்க வேண்டிய பொண்ணோட வாழ்க்கையை நீங்கள் தானே முடிச்சு விட்டுட்டீங்க. கம்ருதீன் வந்து பார்வதி கூட சேர்ந்ததுனால தான் கெட்டு போயிட்டாராம், அவருடைய லைஃப் போச்சாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்கல்ல, அந்த பொண்ணோட கேம் ப்ரிடிக்ஷனோட இன்டலெக்சுவல் பவருக்கு அந்த பொண்ணு மட்டும் இந்த லவ் கண்டென்ட்டில் சிக்காமல் இருந்துருச்சுன்னா அது யாரை வேணாலும் இருக்கட்டும், திவ்யா கணேஷ் அவங்களோட க்யூட்னஸ் ஓவர்லோட் ஆகிறதா இருக்கட்டும், அரோராவுக்கு விஜய் டிவியை சப்போர்ட் பண்ணுறதா இருக்கட்டும், sandra prajinுக்கு விஜய் சேதுபதி சப்போர்ட் பண்ணுறதா இருக்கட்டும், யார் வேணாலும் இருக்கட்டும், அது கிட்டத்தட்ட 200 எபிசோடுக்கு கண்டென்ட் கொடுத்துருக்கு. 300 ப்ரொமோஸில் 200 ப்ரொமோஸ் VJ PARVATY பற்றி. அவங்களால ஜெயிக்க முடியாதா? நான் ஒரு கட்டத்துலலாம் அரோராவும் கம்ருதீனும் அவங்களுடைய சண்டை பீக்கில் இருக்கும். அப்போ கம்ருதீனும் சரி விஜய் பார்வதியும் சரி லவ் பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க. அவ்வளோ அமைதியாக உட்காந்து அதை பார்த்துட்டு இருப்பாங்க. உண்மையிலே அதை பார்க்கும்போது அப்போ என்ன தெரியுது, அப்போ வந்து உட்காந்து வந்து அதை அப்சர்வ் பண்ணுது, என்ன உள்ள இவங்களுக்குள்ள என்ன நடக்குது அப்படிங்கிறத அந்த வே ஆஃப் ஸ்பீச் ரெண்டு பேரதையும் பொறுமையாக உட்காந்து கேட்டுட்டு இருக்குது. சாப்பிட்டுட்டு பொறுமையாக கேட்கும். அதை எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ வந்து அந்த பொய் கம்ருதீனோட லைஃப் வந்து விஜய் பார்வதியால் தான் கெட்டு போச்சு அப்படிங்கிறது சுத்த பொய். இதை தான் சொல்லியிருப்பாங்க kana Vinoth, நம்ம திவ்யா கணேஷ் எல்லாருமே சொல்லியிருப்பாங்க. கம்ருதீனோட லைஃப்பை காலி பண்ணிட்டா, லைஃப்பை தொலைச்சிட்டா, அது இதுன்னு சொல்லிட்டு. இந்த பொண்ணோட லைஃப்பை தானே முடிச்சு விட்டுட்டீங்க. அவங்க அம்மாவை சொன்ன மாதிரி இது பாரதி கண்ட புதுமை பெண் தான். ஒரு தனியாக ஒரு பர்சன் மீடியாக்குள்ளே வந்து ஒரு ஸ்டாண்டர்டாக நிற்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா நிறைய ஆங்கர்ஸ் வந்த வேகத்திலே காணாமல் போயிருக்காங்க. ஆனால் அந்த மாதிரி போல்டாக மீடியாவில் நிற்கிறது டிடியை சொல்லலாம். அதுக்கு அவங்க வந்து போல்டாக நின்னாங்க. இப்போ வந்து எனக்கு தெரிஞ்சு VJ PARVATY அவங்களுடைய போல்டு. அது மட்டும் கிடையாதுங்க, இன்னொரு விஷயம் என்னென்னா, கம்ருதீன் வந்து என்ன ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் யார் பேச்சையும் கேட்கல. அதாவது அவர் திவ்யா கணேஷ், kana Vinoth, Aurora யாராக இருக்கட்டும், நான் யார் பேச்சையும் கேட்கல. ஒரு லெவலில் நான் என்னுடைய மனசை சொல்கிறத கேட்டேன். இவ உனக்கு செட் ஆவாடா, இவ தான் உன் லைஃபுக்கு கரெக்டு அப்படிங்கிற மாதிரி வரும்போது தான் உனக்கும் எனக்கும் அந்த ஒரு லவ் அப்படிங்கிற ஒரு லைன் நமக்குள்ளே க்ரியேட் ஆச்சு. அந்த ஒரு விஷயம் வந்து எனக்கு உங்ககிட்ட பிடிச்சிருச்சு. இன்னொரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம VJ PARVATY கிட்ட கம்ருதீன் வந்து நிறைய இடத்துல சண்டை போட்டிருப்பாங்க. அதை பற்றிலாம் கூட இந்த ஓவர் இன்டெலிஜென்ட் பீப்புள்ஸ்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க. இவ்வளோ சண்டை போடுறானே, நீ சுயமரியாதை அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருக்க, இவன் கூடலாம் நீ ஏன் இவனெல்லாம் நீ லவ் பண்ணுற, இப்போ சுயமரியாதை எங்கே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ கேட்டிருப்பாங்க. ஏங்க, சுயமரியாதை அப்படிங்கிறது ஒரு பொண்ணுக்கு ஒரு ஹஸ்பண்ட் வந்து சமுதாயத்தில் வாங்கி கொடுக்கறது. ஹஸ்பண்ட் சுயமரியாதை கொடுக்கணுன்னா அது அப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மரியாதை கொடுக்கணும்னா நீங்கள் எப்படி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருப்பீங்க? எனக்கு புரியலை. அப்போ அதாவது ஹஸ்பண்டால் ஒரு பொண்ணுக்கு சமூகத்தில் சுயமரியாதை கிடைக்கணும். அவங்க ஃபேமிலியாக இருக்கட்டும், வந்த இடமா இருக்கட்டும், போன இடமா இருக்கட்டும், அவங்க மற்றவங்க கிட்ட அந்த சுயமரியாதை கிடைக்கணுமே தவிர ஹஸ்பண்ட் கிட்ட சுயமரியாதை எதிர்பார்த்தீங்கன்னா அதில் லவ் இருக்காது, லவ் இருக்காது. நீங்கள் சுயமரியாதை எதிர்பார்க்கணும்னா உங்களை விட 30 வருஷத்துக்கு மூத்தவர் தான் நீங்கள் கல்யாணம் பண்ணணும். அதுக்கு பேர் தான் சுயமரியாதை. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னா it's like எப்படின்னா ஒரு லைன் தாங்க, ஒரு லைன் தான் ரெண்டு பேருமே. நீங்கள் உடல்னா அவங்க உயிர், அந்த மாதிரி இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு இதில் சுயமரியாதை நீங்கள் எப்படி எதிர்பார்ப்பீங்க? அந்த மாதிரி தான் பார்வதி வந்து கம்ருதீனை பார்த்துச்சு. ஸோ வந்து அவர்கிட்ட அதெல்லாம் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணல. அவங்கக்கிட்ட அந்த லவ் வரணும், அந்த கேர், அவன் நம்மளை அவன் நம்ம கூடயே இருக்கணும், அந்த மாதிரி ஒரு ஃபீல், அந்த சேஃப் அண்ட் செக்யூராக அவன் கூடயே இருக்கணும். அதனால தான் ஒரு சின்ன விஷயம், அந்த கேப்டன்சி டாஸ்க் வரும்போது நம்ம கமருதீன் வந்து அப்போ அது VJ PARVATHIக்கு அந்த விஷயம் புரியல. அவன் கேப்டனாக இருக்கான், அவன் நமக்கு சப்போர்ட் பண்ணால் மற்றவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறது புரியல. அவன் எனக்கானவன் அந்த மாதிரி அவங்க ஆயிட்டாங்க. கிட்டத்தட்ட அவரை ஒரு ஹஸ்பண்டாகவே அவங்க நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மேபி அதனால கூட கமருதீன் மேலே அந்த ஓவர் பொசசிவ்னஸ் வந்து பார்வதிக்கு வந்திருக்கலாம். இது எஃப்ஜே வந்து அதை தான் சொல்லுவாங்க, கமருதீனோட கேமை வந்து பார்வதி ப்ளே பண்ணுறாங்க அப்படின்னு. ப்ளே பண்ணலைங்க, அவரோட ப்ரையாரிட்டி எனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் எப்படி நினைப்பாங்க, அதை தான் அந்த பொண்ணு நினச்சிருக்குது.